தூக்கமே வர மாட்டேங்குது. அங்க ஃபயர் கேம்ப் போட்டிருக்காங்களா, அங்க போய் உட்காருவோமா? டேய் ஆமாடா, அங்கேயாவது போய் உட்காருவோம் வா. சரி வா, என்ன பண்றாங்கன்னு பாத்துட்டு போயிருவோம். அவங்களும் தூங்கலன்னா கூட்டிட்டு போலாம்ல. சரி வா போலாம். தாரா, கௌசி, டேய் கதவை தட்டி பார்க்கலாம்டா. கூப்பிட்டா காதுல விழுகாதோ என்னமோ. கௌசி, தாரா. ஏ சரி, தூங்கிட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறவா, நம்ம போய் உட்காருவோம். அவங்க இவ்வளோ சீக்கிரம் தூங்குறாங்களா? டேய் வெளியில அலைஞ்சிட்டு வந்தாங்கன்னா நானும் தூங்கிட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நம்ம போலாம் வா. ஆ சரி வா, நம்ம போலாம். டேய் என்னடா இப்படி போதை மாத்திரையை கலக்கிட்டியே, இப்ப என்ன பண்றது? அதுவும் ஒண்ணுனா பரவாயில்ல, ரெண்டு மூணு கலக்கி வச்சிருக்க. கவலையே படாது, இன்னும் கொஞ்ச நேரத்துல உங்க ஹஸ்பண்ட் கத்துவாரு பாரு. டேய் உயிருக்கு ஏதாவது ஆபத்து வந்துச்சுன்னா? வந்தா வரட்டும், என்னையே அடிச்சாலுங்களா, வந்தா வரட்டும். டேய் என்னடா ஏதோ மாத்திரையை பத்தி பேசிட்டு இருக்காங்க, அது இல்லாம அவங்க ஹஸ்பண்ட் கத்துவாங்கன்னு என்னமோ பேசிட்டு இருக்காங்க. ஏ அதான் தெரியல என்ன பேசிட்டு இருக்காங்க. சரி வெயிட் பண்ணி கேப்போம். டேய் என்னடா சொல்ற, அவங்க ரெண்டு பேத்துக்கு ஏதாவது ஆயிர போகுதுடா. டேய் அதெல்லாம் சொல்றல, ஒன்னும் ஆகாதுடா. டேய் ஒன்னு ரெண்டா போட்டு வச்சிருக்க, மூணு நாள் மாத்திரை போட்டடா. ரெண்டு பேத்துக்கும் உயிருக்கு ஆபத்து ஏதாவது வந்துச்சு அவ்வளவுதான் நம்ம. ஏய் என்ன இவங்க ஒரு மாதிரி பேசுறாங்க, என்ன கலக்குனாங்க? மாத்திரை கலக்குனா என்னாச்சு? ஏ அதான் ஒன்னும் தெரியல, ஒருவேளை தூக்க மாத்திரை ஏதாவது இருக்குமோ? டேய் அதான் ஒன்னும் புரியலையே. ஏய் சரி நம்ம போய் உள்ளார கேப்போமா? டேய் நீ என்ன லூசா பைத்தியம் மாதிரி பண்ணிட்டு இருக்க? ஏன்டா என்னடா ஆச்சு? சப்போஸ் அதை எங்க அம்மாவுக்கு அப்படி இப்படின்னு ஏதாவது சொல்லிட்டாங்கன்னா அமைதியா இருக்கும் கொஞ்ச நேரத்துக்கு. டேய் அம்மாவுக்கு இருந்துச்சுன்னா ஓகே, வேற யாருக்காவது இருந்துச்சுன்னா? டேய் கொஞ்சம் வெயிட் பண்ணி என்ன பேசுறாங்கன்னு கேட்டு அப்புறம் உள்ளார போவோம். டேய் சரிடா. டேய் மாத்திரை எங்க இருந்துடா வாங்கின? வேற யாருடா, நம்ம டாக்டர்ஸ் கிட்ட இருந்துதான். என்ன டாக்டர் கிட்ட இருந்தா பேசுறாங்க. சரி வா நம்ம போவோம். டேய் ஆமாடா, அவங்க அம்மாக்கு இதை இதை பத்தி பேசிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன், வா நம்ம போவோம். அது இல்லாம இந்த ஓனர் வேற ஒரு மாதிரினாரா, அதான் பயந்துட்டேன். சரி வா, அதெல்லாம் ஒன்னும் இருக்காது வா. சரி வா போலாம். டேய் ரெண்டு பேத்துக்கும் கல்யாணம் ஆயிடுச்சாடா? டேய் இல்லடா, ஒரு பொண்ணு கல்யாணம் ஆயிருக்கு, ஒரு பொண்ணு கல்யாணம் ஆகலடா. டேய் ஒன்னும் ஆகாதுலடா, உன் கூட சேர்ந்துட்டு தான் நானும் இருக்கேன், ஒன்னும் ஆகாதுல. நான் தான் சொல்றேன்லடா, ஒன்னும் ஆகாது. அப்படி ஏதாவது ஆச்சுன்னா வேற எவனையாவது வச்சு விட்டுருவோம். சரிடா, எதுவும் நடக்காத மாதிரி பாத்துக்கோ. அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன்டா. என்னையே எல்லாத்துக்கும் முன்னாடி அடிச்சிட்டால அவ அசிங்கப்பட்டா அந்த இடத்துல நிக்கணும்டா.
எப்படிக்கா நாளைக்கு பந்தக்கால் ஊனிடலாமா? ஆமா, நாளைக்கு நல்ல நாளுன்னு வேற சொல்லியிருக்காங்க, நாளைக்கே ஊனிடலாம். சரிக்கா, அப்ப நாளைக்கு ஊனிடலாம். இன்னைக்கு போய் நான் எல்லா வேலையும் பாக்குறேன். கொஞ்சம் சொந்தக்காரங்களா கூப்பிடணும்க்கா. ஆமா, நீங்க எத்தனை மணிக்கு ஊன்றீங்கன்னு சொல்லுங்க, அதுக்கப்புறம் தான் நாங்க ஊனணும். ஆமாக்கா ஊனணும், நாளைக்கு ஊனிடலாம். நாளைக்கு காலையில ஒரு பத்தரை மணிக்கு நல்ல நேரம்க்கா, அப்ப ஊனிடலாம். சரி, அப்ப நாளைக்கே ஊனிடலாம். ஆறே, இன்னும் கல்யாணத்துக்கு அஞ்சு நாள் தான் இருக்கு. அதான் பாருங்களேக்கா, பத்திரிக்கை பாதி இடத்துக்கு தான் கொடுத்துருக்கோம், பாதி எடுத்து கொடுக்கணும்க்கா. ஆனா கல்யாணம் பக்கம் பக்கம் வர்றதுக்கு கொஞ்சம் பயமா இருக்கு. அதெல்லாம் பயப்படாதீங்கக்கா, நல்லபடியா நடக்கும். ஆன்ட்டி எப்படி இருக்கீங்க? என் அத்தைன்னு கூப்பிடுறி. பரவாயில்ல, இருக்கட்டும் விடு. டக்குன்னு யாருக்கும் கூப்பிட வராது. நல்லா இருக்கேம்மா, நீ உட்காருவா. சரி ஆன்ட்டி.
ஏ காஃபி எடுத்துட்டு வந்து குடுறி. அம்மா, நான் கேட்டுட்டு தான் உள்ளார போனேன். காஃபி வேணாம்னாங்க, அதனால தான் விட்டுட்டேன். அதனால விட்டுருவியா? போய் காஃபி எடுத்துட்டு வா. இல்ல பரவாயில்ல, இருக்கட்டும் விடு. மாமா உன் கல்யாணத்தை பத்தி தான் பேசிட்டு இருக்கோம். நீங்க பேசுங்க ஆண்டி, நான் உள்ளார போறேன். உன் கல்யாணத்தை பத்தி தானே பேசிட்டு இருக்கோம், நீ உட்காரு. பெரியவங்க நீங்க பேசிட்டு இருக்கீங்க, நான் உள்ளார போறேன். இல்லம்மா உட்காருமா. ஆ சரி ஆண்டி. நாளைக்கு பத்தரைக்கு நல்ல நாள், அப்பவே ஊனியர்லாம். ஆமா அப்பவே ஊனியர்லாம். சரி அக்கா, நான் போய் சொந்தக்காரங்களும் இன்னும் பாதி பத்திரிக்கை கொடுக்கணும், நான் கொடுத்துட்டு வரேன். நானும் தான் போகணும், சில பேர் இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் போய் பத்திரிக்கை கொடுத்துட்டு வரணும். ஆ அக்கா நீங்க போய் கொடுத்துட்டு வாங்க. ஆண்டி எனக்கு ஒரு சின்ன ஹெல்ப் பண்றீங்களா? என்னதுடா சொல்றா? இல்ல ஆண்டி, சங்கீதாவுக்கு மட்டும் கொஞ்சம் பத்திரிக்கை கொடுக்குறீங்களா? ஏ எதுக்குடி அவளுக்கு? அம்மா இல்லம்மா, அவங்க வரட்டுமா, நாங்க வேற வாழ போறோம், யாரோட மனஸ்தாபமும் எங்களுக்கு வேண்டாம்மா, நாங்க நல்லா வாழணும். நீ கவலைப்படாத, நான் அவளுக்கு கொடுத்துட்டேன். ரொம்ப thanks அத்தை. சரிடாம்மா, நாங்க போயிட்டு வரோம். ஆ ஆண்டி போயிட்டு வாங்க. சரி நானும் அப்பாவும் போய் பத்திரிக்கைலாம் கொடுத்துட்டு வரோம், நீ வீட்ல பத்திரமா இரு. சொந்தக்காரங்களே இப்போ வந்துருவாங்க, ஓகேவா? ஆ சரிம்மா, நான் பாத்துக்கிறேன், நீங்க போயிட்டு வாங்க. சரிடா, நான் போயிட்டு வரேன். ஆ போயிட்டு வாங்க ஆண்டி. சரிடி, நீ பார்த்து பத்திரமா இரு, நான் போறேன். ஆ சரிம்மா. ஏன் உங்களுக்கு ஒரு டைம் கூட என்ன பார்க்க வரணும்னு தோணலையா? தோணி இருந்துச்சுன்னா இவ்வளோ தூரம் வந்திருக்கவே தேவையில்ல, இந்த கல்யாணம் நடந்திருக்காதுல்ல. இப்போ பாருங்க, அவங்க ரெண்டு பேரும் கஷ்டப்படுறாங்க, நானும் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கேன். அவங்களுக்காக அவங்க ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, அதனால போய் தேடுறாங்க. எனக்காக என் ஃப்ரெண்ட்ஸ் கூட இல்லை, இருந்த ஃப்ரெண்ட்ஸையும் அம்மா விட்டுட்டாங்க. இப்போ நான் என்ன பண்ணுவேன்? இந்த கல்யாணம் நடந்தே ஆகும் போல. என்னால் எப்படி சந்தோஷமா வாழ முடியும்? இவங்க முன்னாடி வேற சிரிச்சிட்டு இருக்க மாதிரி தான் இருக்கேன். என் மனசுக்குள்ள எவ்வளோ கஷ்டம் இருக்கு. ஏன் இப்படி பண்ணீங்க? என்னை பார்க்க வந்திருக்கலாம்ல. ஒரு டைம் பார்க்க வந்திருந்தா அன்னைக்கே உங்க கூட வந்திருப்பல்ல. அம்மாவும் வேணாம் அப்பாவும் வேணாம்னு சொல்லி உங்க கூடயே வந்திருப்பேன். ஏன் என்னை பார்க்க வரல? உங்களுக்கு என்ன பிடிக்காம போயிருச்சா? அதனால தான் என்ன வந்து பார்க்கலையா? என்ன தேடலையா? எனக்கு ஒண்ணுமே புரியல. இல்லை நான் ஏதாவது தப்பு பண்ணிட்டேனா? இல்லை நீங்க தேடிட்டு இருக்கீங்களா? இப்போ நான் என்ன பண்றது? உங்களுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சா இல்லையான்னு எனக்கும் தெரியல. என்ன பண்றதுனே ஒன்றும் புரியல. இந்த கல்யாணம் எப்படியாவது நின்றாதான்னு யோசிக்கிறானா, நிக்கிற மாதிரி எந்த சூழ்நிலையும் வராது போல. நீங்க எனக்கு ப்ராமிஸ் பண்ணிருக்க அந்த ப்ராமிஸையும் நீங்க இது பண்ணிட்டீங்களா? அப்ப நீங்க எனக்கு ப்ராமிஸ் பண்ணது பொய் தானே? அப்ப லவ் பண்ணும்போது மட்டும்தான் என்ன உண்மையா லவ் பண்ணிருக்கீங்க. நான் விட்டுட்டு போனதுக்கப்புறம் என்ன விட்டுட்டீங்கல்ல. அன்னைக்கு ஒரு வாட்டி நீ என் கூட வான்னு சொல்லியிருந்தா நான் அப்படியே வந்திருப்பல்ல. எதுக்கு என்ன அம்மா அப்பா கூட அமுச்சு விட்டீங்க? நீங்க அன்னைக்கு அண்ணன் அமுச்சு விடாம இருந்திருந்தா இவ்வளோ தூரம் வந்திருக்காதுல்ல. ஏன் இப்படி பண்ணிட்டீங்க? நீங்க உண்மையா காதலிச்சிங்களா இல்லையா? எனக்கு எவ்வளோ ப்ராமிஸ் பண்ணி கொடுத்தீங்க, அந்த ப்ராமிஸ் எல்லாம் நீங்க கரையேற்ற மாட்டீங்கல்ல. எனக்கு ஒண்ணுமே புரியல. இப்ப உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா ஆகலையா? ஏன் எனக்கு இவ்வளோ கன்ஃபியூஷன் கொடுக்குறீங்க? அம்மா அப்பாவையும் விட்டு தர முடியல, உங்களையும் நல்லா விட்டு தர முடியல. நான் என்னதான் பண்றது? கல்யாணத்துக்கு முன்னாடியாவது என்ன பார்க்க வருவீங்கன்னு நினைச்சா அதுவும் வர மாட்டீங்க போல. அன்னைக்கு ப்ராமிஸ் பண்ணது நீ என் பொண்டாட்டின்னு ப்ராமிஸ் பண்ணதெல்லாம் போய் தானே? யாருக்காகவும் விட்டு தர மாட்டேன்னு சொன்னது போய் தானே? ஏன் என்ன இப்படி பண்றீங்க? அப்ப இந்த கல்யாணம் நடந்துரும்ல? என்னால ரிட்டர்ன் உங்களை ஒரு டைம் கூட பார்க்க முடியாதுல்ல? உங்களுக்கு என்ன பிடிக்காம போயிருச்சுன்னு நினைக்கிறேன். இப்ப நீங்க எங்க இருக்கீங்க, என்ன பண்றீங்கன்னு ஒன்னும் எனக்கு புரியல. அன்னைக்கு மட்டும் என் அம்மா அப்பாவுக்கு தெரியாம இருந்திருந்தா இன்னைக்கெல்லாம் நான் ஜாலியா இருந்திருப்பேன்ல. அந்த ஒரு நாள் அந்த ஒரு நாள் என் வாழ்க்கையே மாத்திருச்சுல. எனக்கு பிடிச்ச வேலையும் என்னால செய்ய முடியாம முடியல. ஆசாசையா படிச்ச அந்த படிப்புக்கும் என்னால வேலை செய்ய முடியலல்ல.
உன்னை சேரும் நாளை தினம் ஏங்கினேனே, நான் இங்கு தனியாக அழுதேன். விடியும் வரை கனவின் நிலை உனதாய் இங்கு தினம் மனம் உருகிடும் நிலை இது. எந்த முதல் முதல் வரமாய காதலில் உயிரை தொலைத்தேன், அது உன்னில் தானோ? இது நான் காணும் கனவோ நிஜமோ? மீண்டும் உன்னை
காதலிச்சோறும் எனக்கு கிடைக்கல, நான் பிடிச்ச வேலையும் எனக்கு கிடைக்கலல்ல. எங்க அம்மா அப்பாவாவது ஏதாவது புரிஞ்சுக்குவாங்கன்னு நினைச்சேன், அவங்களும் புரியாம இப்ப கல்யாணம் நடத்தி வைக்கிறாங்கல்ல. நடக்கிறது நடக்கட்டும், நான் பாட்டுக்கு அமைதியா இருக்க போறேன். என்னால வெளியிலயும் சொல்ல முடியாம உள்ளாரையும் அழுக முடியாம என்னால முடியல. ஒவ்வொரு நைட்டுமே நான் யோசிப்பேன், நீங்க வந்து என்ன பாத்துற மாட்டீங்களா? நானா நீங்க வர மாட்டீங்களா?
இப்போ ஒரு டைம் கதவை தட்டிப்பாரு, எந்திரிக்கிறாங்களான்னு பாப்போம். நான் கூட நேத்து வந்ததே லேட்டு, அதனால எந்திரிச்சிருக்க மாட்டாங்கன்னு நினைச்சேன். இப்போ காலையில பத்து மணி ஆயிடுச்சு, இன்னுமா எந்திரிக்கிறாங்க? டேய் அதான் தெரியல, தட்டி பாரு. கௌசி தாரா, கௌசி தாரா. டேய் எங்க எந்திரிக்கல? சரி நம்மளே கதவை ஓபன் பண்ணுவோமா? ஏ ஆமா இருக்கு, கீ இருக்குல்ல, கீயை வச்சு ஓபன் பண்ணுவோம். ஏய் சரி ஓபன் பண்றா. ஏய் என்னடா இன்னும் எந்திரிக்கல? தாரா, கௌசி, ஒருவேளை நேத்து வந்த தாயெல்லாம் நல்லா தூங்குறாங்களோ? ஏய் இல்லடா, அவங்க இவ்வளவு நேரம் தூங்கவே மாட்டாங்க, இந்நேரம் எந்திரிச்சிருப்பாங்க. மணி பத்தாயிருச்சுடா. ஏய் சரி தண்ணி தெளிச்சு பாரு. கௌசி தாரா, என்னடா தண்ணி ஊத்தி எந்திரிக்கல? ஏய் தெரியல, நேத்து சாப்பிட்டாங்களா இல்லையா? ஏய் நல்லா தானே சாப்பிட்டாங்க, நம்ம தானே வாங்கிட்டு வந்து கொடுத்தோம். எனக்கு பயமா இருக்குடா. நேத்து எல்லாம் வெயில்ல அலைஞ்சாங்கன்னா அதனால மயக்கம் வந்திருக்கும் என்னமோ. இரு. கௌசி தாரா, கௌசி தாரா எந்திரிங்க, டைம் டென் ஓ கிளாக் ஆயிருச்சு, எந்திரிங்க. ஏய் என்னடா? டேய் டாக்டருக்கு ஃபோன் அடிடா டக்குன்னு. ஏய் இரு ஃபோன் அடிக்க. Hello doctor.
ஆ சொல்லுங்க, என்ன வேணும்?
ஹலோ டாக்டர், இங்க கொஞ்சம் லட்சுமி ஹோட்டலுக்கு வர முடியுமா?
என்னாச்சு?
டாக்டர் நேற்று நைட்டு தூங்குனாங்க, இன்னும் எந்திரிக்கல. இப்போ எழுப்பி போட்டாலும் எந்திரிக்கல டாக்டர், கொஞ்சம் சீக்கிரம் வரீங்களா?
ஓகே வர. எத்தனாவது room?
One nought eight doctor.
சரி ஒரு ஃபைவ் செகண்ட்ஸ் வெயிட் பண்ணுங்க, வந்துரும்.
ஓகே டாக்டர், கொஞ்சம் சீக்கிரம் டாக்டர்.
ஆ ஓகே வந்துடுறோம். என்னாச்சு, எப்பதான் எழுப்பி விட்டீங்க, எந்திரிக்கல? நைட்டு என்ன சாப்பிட்டாங்க?
டாக்டர் இட்லி தான் சாப்பிட்டாங்க, காலையில இருந்து எழுப்பி விட்டுட்டு இருக்கோம், எந்திரிக்கல. நைட் ஒரு பத்து மணிக்கு மேல வந்து பார்த்தா அப்பயும் எந்திரிக்கல டாக்டர்.
சரி நீங்க கொஞ்ச நேரம் வெளில நின்னுங்க.
ஆ okay doctor. டேய் என்னடா ஆச்சு? தெரியல, ஃபீவர் ஏதாவது வந்திருக்குமோ என்னமோ. ஏன்னா அவங்களுக்கு இங்க சேரலையோ என்னமோ தெரிலடா. டேய் என்னடா ஊருக்கு வந்தாலும் இப்படிதான் பிரச்சனை நடக்குமாடா? ஏன்டா நமக்கு மட்டும் இப்படி நடக்குது? அதான் பாரு, அதுவும் இவங்க ரெண்டு பேத்துக்குன்னு ஏன்டா இவ்ளோ பிரச்சனை நடக்குது, ஒன்னும் புரியலடா. என்ன நடந்துச்சு? நைட்டு படுக்கும் போது கூட நம்ம பேசிட்டு போய் படுக்கும் போது கூட நல்லா தானே இருந்தாங்க. டேய் ஆமா, என்னாச்சு ஒன்னும் புரியலடா. ஒருவேளை நைட்டு சாப்பிட்டு சாப்பாடு சரியில்லையோ? டேய் அப்படின்னு தான் நினைக்கிறேன். இருக்கலாம்டா, இட்லி சேரலன்னு நினைக்கிறேன்டா.
உங்களுக்கு கொஞ்சமாச்சும் அறிவு இருக்கா இல்லையாங்க?
டாக்டர் என்னாச்சு doctor?
Four to five tablets எடுத்திருக்காங்க அவங்க. இவ்வளோ டேப்லெட்ஸ் எடுத்தா என்ன ஆகும்னு தெரியுமா முதல்ல உங்களுக்கெல்லாம்?
டாக்டர் என்னாச்சு? அவங்க டேப்லெட் சாப்பிட்றது இல்லையே டாக்டர். அவங்க எந்த டேப்லெட்டும் சாப்பிட்றது இல்ல டாக்டர்.
அவங்க போதை மாத்திரையே ஜாஸ்தியாக சாப்பிட்ருக்காங்க, அதுவும் அதிகமான பவர்ல சாப்பிட்ருக்காங்க. என்ன பண்ணிட்டு இருக்கீங்க நீங்க? இந்த பழக்கம் இருக்கா உங்களுக்கு?
ஐயோ டாக்டர் அப்படியெல்லாம் இல்லை, அவங்களுக்கு அந்த பழக்கமே இல்லை டாக்டர்.
அப்ப நான் என்ன போய் சொல்லிட்டு இருக்கேன்? நான் செக் பண்ணி பார்த்துட்டு தானே வந்து சொல்றேன்.
டாக்டர் உண்மையாலுமே அந்த பழக்கம் எதுவுமே இல்லை. நாங்க முதல்ல இங்கே இல்லை டாக்டர், நாங்க கோயம்புத்தூர் டாக்டர்.
இல்லைங்க, நீங்க கோயம்புத்தூர்னு தெரியுது, அப்புறம் எப்படி ஃபோர் டு ஃபைவ் மாத்திரை எடுத்திருப்பாங்க? அதுவும் மாதுளை ஜூஸ்ல கலந்து குடிச்சிருக்காங்க. என்னங்க பண்ணிட்டு இருக்கீங்க?
ஐயோ டாக்டர், நாங்க வெளியில எங்கேயுமே மாதுளை ஜூஸ் குடிக்கவே இல்லை. வீட்டுக்குள்ள வந்தோடனே அவங்க தூங்கிட்டாங்கன்னு நினைக்கிறேன் டாக்டர்.
இல்லைங்க, அவங்க போதை மாத்திரையை சாப்பிட்ருக்காங்க. சாப்பிட்டனாலே இவ்வளோ பிரச்சனையே.
டாக்டர் இப்போ அவங்களுக்கு ஒன்றும் இல்லை தானே டாக்டர்?
இப்போ ஒன்றும் இல்லை, இதுக்கு மேலே அது சாப்பிட்டாங்கன்னா அவ்வளோதான்.
ஓகே டாக்டர், நாங்க பாத்துக்கிறோம் டாக்டர்.
அவங்கள கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்க விடுங்க.
ஆ okay doctor.
சரி, பார்த்து பத்திரமா பார்த்துக்கோங்க. அவங்களுக்கு ஏதாவது சாப்பாடு வாங்கிட்டு வந்து கொடுங்க.
Okay doctor. கண்ணை எப்போ டாக்டர் முழிப்பாங்க?
இன்னொரு டென் மினிட்ஸில் முடிச்சிருவாங்க, பார்த்துக்கோங்க.
ஆ okay doctor. டேய் என்னடா நடக்குதுங்க? நம்ம போய் அவங்கள பார்ப்போம். சரி வா போலாம்.
அம்மா நீங்க எப்படி உள்ளார வந்தீங்க? கதிர் ஒரு மாதிரி டயர்டா இருக்கு, ஏன்?
நேத்து நைட்டு என்ன குடிச்சிங்க?
மாதுளை ஜூஸ் கொண்டு வந்து கொடுத்தாங்க, நாங்க குடிச்ச உங்களுக்கு கொடுத்தாங்கன்னு சொன்னாங்களே.
இல்ல எங்களுக்கு கொடுக்கவே இல்லையே.
இல்ல அவங்க சொன்னாங்களே உங்களுக்கு கொடுத்தாங்கன்னு சொல்லி. முதல்ல எங்களுக்கு என்னாச்சு, ஏன் டயர்டா இருக்கு? ஆமா கதிர், ஏன் டயர்டா இருக்கு?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, கொஞ்சம் டயர்டாயிருச்சு அவ்வளோதான். நேற்று அலைஞ்சிங்களோ அதனால டயர்டாயிருச்சு போல.
இல்லையே கதிர், இப்போதான் டயர்டா இருக்க மாதிரி இருக்கு. நேத்துலாம் நல்லா தானே இருந்துச்சு.
அது ஒன்றும் இல்லடா, சும்மா டயர்டாயிருச்சுன்னு நினைக்கிறேன், நீ விடு. சரி சாப்பிட்றீங்களா?
இல்ல கதிர், இப்ப வேணா எனக்கு கொஞ்ச நேரம் ஆகட்டும்.
என்னடா சொல்றது? டேய் எதுவுமே சொல்ல வேணாம், அப்படியே இது உங்களுக்குன்னு ஏன்டா இவ்வளோ பிரச்சனை வருது? ஆமாண்டா பாவுண்டா, இவங்களுக்குன்னு மட்டும் இவ்வளோ பிரச்சனை வருது.
இன்று விண்ணிலாவில் அந்த ஈர நினைவில் கண்டு தவிப்பதேனோ மனம் கலங்கி புலம்புகிறேன். கூந்தல் நெளிவில் எழில் கோலச்சரிவில், கூந்தல் நெளிவில் எழில் கோலச்சரிவில் பருவம் அழிந்த
கதிர் ஃபோன் அடிக்குது, அது கொஞ்சம் எடுத்து தரீங்களா?
இருக்கோசி எடுத்து தரேன்.
ஹலோ சொல்லு சங்கீதா. ஏய் என்னாச்சு, ஏன் குரல் ஒரு மாதிரி இருக்கு? ஏய் அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நீ சொல்லு. இல்ல குரல் ஒரு மாதிரி இருக்கே, காய்ச்சல் ஏதாவது வந்துருச்சா? ஏய் அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, இப்பதான் தூங்கி எந்திரிச்சேனா அதனாலதான். ஓ இப்பதான் தூங்கி எந்திரிச்சியா, ஓகேடி. அம்மா நீ ஏன் கூப்பிட்டுருக்க? இல்ல நீ ஃப்ரெஷ் அப் ஆயிட்டு வந்து கூப்பிடுறீ. ஏதோ முக்கியமான விஷயம் தான் கூப்பிட்டுருக்க, சொல்லு பரவாயில்ல. ஏய் சிவா வீட்ல நாளைக்கு பந்தக்கால் ஊன போறாங்களாண்டி. ஏய் நாங்களுமே அந்த பையன் யாருன்னு கண்டுபிடிச்சிட்டு தான் இருக்கோம், நீ கவலைப்படாத. இன்னும் ரெண்டு நாள்ல நாங்களும் அங்க வந்துருவோம். ஏய் சிவாவோட அம்மா வந்திருந்தாங்கடி. ஏய் வந்து என்ன பண்ணாங்க, அவங்க எதுக்கு இங்க வந்தாங்களா?
ஏ முதல்ல கத்தாதீங்க, பொறுமையா பேசுங்க.
ஆ சரி கதிர். ஏய் சொல்லு எதுக்கு வந்தாங்க? ஏ வந்து பத்திரிக்கை கொடுத்துட்டு போனாங்கடி. பத்திரிக்கை கொடுத்துட்டு போனாங்களா? சிவானா என்ன பண்ணிட்டு இருக்காங்க? சிவாவும் தாண்டி கூட வந்திருந்தாரு. ஏய் என்னடி நினைச்சிட்டு இருக்காங்க, ஏன் இப்படி பண்றாங்க? கொஞ்சமாச்சும் அறிவு இருக்கா உங்களுக்கு? ஏ அதாண்டி ஒண்ணும் புரியல. மேடம் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? கேட்டுட்டு ஓ நின்னுட்டு இருந்தீங்களா, என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? ஏ அது ஒண்ணும் இல்ல, எனக்கு மயக்கம் வந்துருச்சு, நான் ஹாஸ்பிடல் போயிட்டேன். ஏய் என்னடி ஆச்சு, இப்போ ஓகே தானே? ஏய் இப்போ ஓகே தாண்டி தாரா, கொஞ்சம் மயக்கம் வந்துருச்சு அவ்வளவுதான். ஏய் சரி பார்த்து பத்திரமாவே இரு, ஓகேவா? ஏய் நான் பத்திரமா தான் இருக்கேன், நீங்க பத்திரமா இருங்க. கதிரண்ணா.
ஆ சொல்லுமா, நான் இங்கதான் இருக்கேன்.
ஆனா கொஞ்சம் பார்த்து பத்திரமா பாத்துக்கோங்க, உங்களுக்கு ஏதோ உடம்பு சரியில்லைன்னு நினைக்கிறேன், குரல்லையே ஒரு மாதிரி தான் இருக்கு.
ஆ சரிடா, நாங்க பாத்துக்கிறோம்.
ஏய் உடம்பு சரியில்லைன்னா மாத்திரை போடுங்கடி. ஏய் ஓகேடி நான் பாத்துக்கறேன். அம்மா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எந்திரிச்சிட்டாங்களா? ஏய் இல்ல நான் எந்திரிக்கல, நான் மட்டும் தான் எந்திரிச்சிருக்கேன். ஏய் சரிடி, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எந்திரிச்சதுக்கு அப்புறம் கூப்பிடு. ஆ நான் கூப்பிடுறேன்டி.
புல்லாங்குழலே பூங்குழலே நீயும் நானும் ஒரு ஜாதி. புல்லாங்குழலே பூங்குழலே நீ.